பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி என்ன முக்கியமான ஒரு அவேர்னஸ் நம்ம பண்ண போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்கீமை வந்து துவங்கி வச்சு அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருந்தார். என்ன ஸ்கீம் அப்படின்னா, தாயுமானவர் அப்படிங்கிற திட்டத்தில் ஏற்கனவே நிறைய பண்ணுறாங்க.
ஆமாம்
அதில் ஒரு பகுதியாக மாணவர்களுக்காக, மீன் பெற்றோர்களை இழந்த மாணவர்களுக்காக ஒரு ஊக்கத்தொகை, அதாவது கல்வியை இடைநிற்றல் பண்ணாமல் கல்வியை வந்து தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு 18 வயது வரைக்கும் மாதம் 2000 ரூபாய் அப்படிங்கிறதாக அறிவிச்சிருந்தாங்க. அதை குறித்த ஒரு செய்தி வெளியீடு தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தாயுமானவர் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த தாயுமானவர் திட்டத்தில் என்னென்ன திட்டங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சும்மா லைட்டாக சொல்லுங்கள். ஏன்னா அந்த தாயுமானவர் திட்டம்ங்கிறது தெரியணும் மேக்ஸிமம்.
ஆமாம்.
அதுபோல் வந்து இந்த ஸ்கீமோட பேர் என்ன, இது எதற்காக பண்ணுறாங்க, இந்த செய்தி வெளியீட்டையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லது.
இது தாயுமானவர் திட்டம்ங்கிறது வந்து 2024-25 பட்ஜெட்டில் ஒரு 28,000 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கி அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த ஆரம்பித்தாங்க.
ம் ஓகே.
2024 பிப்ரவரியில் அந்த திட்டத்தை தொடங்கினாங்க. அது எப்படின்னா, ஏழைகளை, அதாவது ஒரு 5 லட்சம் ஏழை குடும்பங்களை நான் அந்த ஏழ்மை நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த திட்டத்தை தொடங்கினாங்க.
ஏழ்மை குடும்பம்னா எல்லாமே சிறியோர் முதல் முதியோர் வரைக்கும் அடங்கும்.
பெரியவர்கள், ஆமாம், அதாவது ஆதரவற்ற முதியவர்கள், அப்புறம் வந்து வயதான முதியவர்கள், அது மாதிரி பெற்றோரை இழந்த குழந்தைகள், அது ஒற்றை பெற்றோரால் பாதுகாக்கப்படும் குடும்பங்கள், ஒரே ஒரு பாதுகாக்கப்படும் குடும்பங்கள், இவங்களுக்கு வந்து திட்டங்களை வகுத்துக்கிட்டே வந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே. கார்டியனால் பாதி. ஓகே.
அதில் ஒரு பகுதியாக தான் நம்ம வீடு வீடுகளுக்கு சென்று வந்து ரேஷன் பொருட்களை வந்து வழங்கணும்.
60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு.
மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இயங்கிட்டு இருக்கு.
அது 2 மாதமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆமாம், ரைட்டு.
வீடு வீடுகளுக்கு வந்து அந்த ரேஷன் பொருட்களை கொடுக்கறது திட்டம்.
ஆமாம்.
அந்த திட்டத்தோட, அந்த தாயுமானவர் திட்டத்தின் ஒரு அங்கமாக இன்னொரு திட்டம் தான் என்னதுன்னா அன்பு கரங்கள் திட்டம்.
ஃபுல் ஃபீல்டு உட்பிரிவு மாதிரி, அந்த ஃபுல் ஃபீல்டுக்குள்ள ஒரு உட்பிரிவு மாதிரி இந்த திட்டம் வந்து அன்பு கரங்கள் அப்படின்னு தாயுமானவர் திட்டத்துக்கு உள்ள ஒரு சப் திட்டமாக இதை செயல்முறைப்படுத்திட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இது 14/9/2025 அன்னைக்குன்னு ஒரு செய்தி வெளியீடு.
ஓகே. ம்
அதில் பெற்றோரை இழந்த குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் அக்குழந்தைகள் 18 வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை,
18 வயது மீன் வந்து 12th வரைக்கும் மேக்ஸிமம்.
12th வரைக்கும், இது
ஓகே, 18 வயசு சொல்லியிருக்காங்க, 12th வரைக்கும் கம்பல்சரி.
இடைநிற்றல் இன்றி கல்வியை தொடர, பள்ளிக்கூடத்தை படிப்பை நிறுத்தாமல் தொடர்றதுக்காக மாதம் 2000 உதவித்தொகை வழங்கிடும் அன்பு கரங்கள் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.
ம்
ஸ்டாலின் வந்து தொடங்கி வைக்கிறாரு 15/9/2025க்குன்னு. அதில் என்னன்னா, மிகவும் வறுமையில் வாடும் குடும்பங்களை அடையாளம் கண்டு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசின் தாயுமானவர் திட்டம்.
அடையாளங்கள். ம்
மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பத்துக்கு தான் அந்த தாயுமானவர் திட்டம். இதில் ஒரு பகுதியாக தான் பெற்றோர்கள் இருவரையும் இழந்து மற்றும் பெற்றோரில் ஒருவரை இழந்து மீதம் இருக்கிற ஒருவரால் பாதுகாக்க முடியாது, குழந்தைகளை பாதுகாக்க முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைமையில அன்பு கரங்கள் திட்டத்துக்கு அவங்க வந்து எலிஜிபிள் ஆகுறாங்க.
ம் ம்
அதுக்கு அந்த குழந்தைகளுக்கு என்னன்னா 18 வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை மாதம் மாதம் 2000 ரூபாயை உதவித்தொகையாக வழங்குவதுடன் பள்ளி படிப்பு முடிந்த பின்னர் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்க வழிவகை செய்யும் இத்திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 15/9/2025 அன்னைக்குன்னு தொடங்கி வைக்கிறாங்க.
18 வயது வரைக்கும்.
அந்த தொடங்கி வைக்கிற நாள் அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 12ஆம் வகுப்பு முடித்து பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசின் முயற்சியால் சேர்க்கப்பட்டுள்ள மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினியும் வழங்குறாங்க.
இல்லை, வழங்கி ஆல்ரெடி 15ஆம் தேதி முடிஞ்சுச்சு, ஆல்ரெடி வந்து வழங்கிட்டாங்க.
முடிஞ்சு வழங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இதில் இந்த திட்டத்தோட பெரிய விஷயம் என்னன்னா மாதம் மாதம் 2000ங்கிறது ஒரு பெரிய தொகை தான். அது வந்து பெற்றோரை இழந்து வாழக்கூடிய குழந்தைகளுக்கு பள்ளி படிப்பை தொடர்வதற்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம் நிச்சயமா நிச்சயம். நிறைய பேரை நம்ம பார்க்கணும் இல்லையா? உண்மையிலே இதை பேசும்போது நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போ ஆளுகிற அரசுக்கு நீங்கள் என்னடா ஆதரவாக பேசுகிறீங்களா அப்படின்னு நினைக்கலாம். ஒரு ஒரு திட்டம் வரும்போது அந்த திட்டத்தை குறித்து நிறை குறையை வந்து நம்ம பேசி தான் ஆகணும். அது எந்த அரசு கொண்டு வந்தாலும் அந்த நிறை குறையை வந்து நம்ம பேசித்தான் ஆகணும்.
ஆமாம்,
அது மத்திய அரசே கொண்டு வந்தாலும் நம்ம அதில் நிறை குறையை நம்ம பேசத்தான் வேணும். ஏன்னா காமன் பீப்புளை பொறுத்த வரைக்கும் அதுதான் சரியானது, நம்ம பேசித்தான் ஆகணும்.
ஆமாம், நம்ம
அந்த வகையில் இந்த திட்டத்தை வந்து நிச்சயமாக நம்ம வந்து வரவேற்கிறோம்.
கண்டிப்பாக.
அதில் எந்த மாற்றம்
ஏன்னா நம்ம எப்பவுமே அரசின் மீது விமர்சனம் வச்சதே கிடையாது.
வச்சது கிடையாது.
அரசோட திட்டங்களும் செயல்களும் மீது தான் நம்ம விமர்சனம் வைக்கிறோம். 2 நாட்கள்லேயே வந்து ஒரு திட்டம் வந்து நல்ல ஒரு திட்டமாக இருக்குன்னா நம்ம அதை பாராட்டவும் செய்வோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
ஒரு திட்டத்தில் வந்து நமக்கு வந்து பிடிக்கல, நமக்கு குறைகள் இருக்குது அப்படின்னா அந்த திட்டத்தை விமர்சிக்கவும் செய்வோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான்
OAPன்னு ஒரு திட்டம், ஓல்டு பென்ஷன் Scheme வந்து ஒரு உண்மையிலே அது கொண்டு வந்தோட நோக்கம் சரியானது தான்.
பென்ஷன் ஸ்கீமு. ம் ம் ஆமாம்
ஆனால் அதில் பயனாளிகள் தவறாக உள்ளே வந்திருக்காங்களாங்கிற ஆய்வு பண்ணும் போது தான் அங்கே விமர்சனம் வந்து வைக்கப்படுது.
ஆமாம், கண்டிப்பாக.
அதே மாதிரி வீடு கட்டும் திட்டம் ஏழைகளுக்கு இது கட்டி கொடுக்கறது அருமையான ஸ்கீம் தான், அருமையான ஜீவோ தான்.
ஜியோவும் அருமையான ஜியோ.
ஆனால் அதில் இல்லீகல்ஸ் உள்ளே வரும்போது தான் நம்ம அதை பற்றி பேச வேண்டியிருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நம்ம திட்டங்களை விமர்சனம் பண்ணுறதல்ல, அந்த திட்டங்களை வந்து ஸ்பாயில்ட் ஆகும்போது நம்ம பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த திட்டங்கள் அற்புதமான திட்டம் தான். இந்த மாணவர்களுக்கு என்று இந்த வைத்திருக்கிற இந்த திட்டம் அன்பு கரங்களா அந்த திட்டம்.
அன்பு கரங்கள் திட்டம்.
ஆகவே இந்த வரைக்கும் இந்த திட்டத்தை பற்றி தெரியாத நபர்கள் இருப்பீங்கன்னா, உங்கள் அருகாமையில் யாராவது பெற்றோரை இழந்து வாடக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த திட்டத்தை அவங்களை அறிமுகப்படுத்துங்க. அவங்க வந்து அந்த ஸ்கீமில் வந்து பயன்பெறதுக்கு அது கொஞ்சம்
ஆமாம். முக்கியமான இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊரக வளர்ச்சித்துறைக்கு தான் இந்த ஃபண்டை ஒதுக்கியிருக்காங்க.
ஊர வளர்ச்சித்துறை.
தாயுமானவர் திட்டத்தோட ஃபண்டு வந்து ஊரக வளர்ச்சித்துறை. அப்போ நம்ம இந்த அன்பு கரங்கள் திட்டத்துக்கு அணுக வேண்டியது வந்து ஊரக வளர்ச்சித்துறையை தான் அணுகணும்.
அந்த திட்டத்திற்கு வந்து ஊரக வளர்ச்சித்துறையை தான் வந்து நம்ம அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படிங்கிறா சொல்கிறாங்க.
ம்
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ஊரக வளர்ச்சித்துறை மீன் கிராம பஞ்சாயத்துக்குள்ளே தான் வருது.
ம் ஆமாம்.
அப்படிங்கிற போது நீங்கள் கிராம பஞ்சாயத்தையே நீங்கள் நாடி என்ன செய்யலாம்னா இந்த தகவலை வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற ஒரு நல்ல தகவலையும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ம்
இந்த அறிவிப்பு வேணும்னா பிடிஎஃபாக நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம்.
கொடுக்குறோம்.
அதிகமாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம்,
நம்மளால் பிற ஏழை குழந்தைகளுக்கு நம்ம உதவி பண்ண முடியாது, அது அநேகருக்கு நம்மளால் செய்ய முடியாது. பட் அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கிற போது அது எல்லா ஏழை குழந்தைகளுக்கும் போய் சேரும். பெற்றோரை இழந்து வாழக்கூடிய குழந்தைகளுக்கு போய் சேரணும்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா தகவலை தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பாக.
மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு எதுவும் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.